ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீதம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்தியா ச யோக நிருசிம்ம குரும் ஸ்ரயாமி. அடியன் ஆச்சாரியர் திருவடியில ஒரு பல்லாண்டு பல்லாண்டு வச்சுட்டு இன்னைக்கு நம்ம குழாத்துல வந்து ஒரு 2-3 நாளாவே நம்ம சரணாகதி பத்தி பேசிட்டு இருக்கோம். நிறைய கேள்விகள் வந்தது. திருவாய்மொழி சேவிக்கும் போது சில இடங்கள்ல இன்னும் சரணாகதி பத்தியத்துக்கு நான் சரணாகதி கத்தியமும் பத்தியமும் ஒன்னா இருக்கு, பதிகமும் சரணாகதி பதிகங்களுக்கு நம்ம இன்னும் வரல திருவாய்மொழியில. ஆனாலும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சோம் இல்லையா? சோ அதனால ஒரு சில இடங்கள்ல இருந்து சரணாகதி எடுத்து கோர்வையா காமிச்சு அட்லீஸ்ட் ஒரு இடம் இன்னைக்கு, அதுக்கப்புறம் திருவாய்மொழியில எந்தெந்த பதிகங்கள்லாம் சரணாகதி பதிகம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிடுறேன். இதுல வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். சுவாமி அருளாள பெருமாள் எம்பெருமானார் கேட்டிருக்கலாம் நிறைய பேர். சரணாகதி மத்தோர் சாதனத்தை பற்றி, சரணாகதி மத்தோர் சாதனத்தை பற்றி அரணாகாது அஞ்சனை தன்சேயை முரணழிய கூட்டிய வேறோர் கயிறு தொண்டார்ப்ப தன்முன் விட்ட படை போல் விடும். திருப்பி வாசிச்சுடுறேன், இது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். சரணாகதி மத்தோர் சாதனத்தை பற்றில் அரணாகாது அஞ்சனை தன் சேயை முரண் அழிய கூட்டிய வேறோர் கயிறு கொண்டார்ப்பதன் முன் விட்ட படை போல் விடும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இது எங்க வருதுன்னு சொல்லிடுறேன். இது வந்து ஞானசாரம்ன்ற ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கிரந்தம். சரணாகதி பத்தி முழுக்க முழுக்க ரசிச்சு வாசிச்சிருக்கார் சுவாமி அருளாள பெருமாள் எம்பெருமானார். இது 28வது ஸ்லோகம். அது எப்போ அண்மையம் இருக்கும் நம்ம அடுத்தது ஞானசாரம் பார்க்கலாம். கிரந்தத்து பேரு ஞானசாரம். இதுக்கு முன்னாடி வந்து இது 28வது ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, இதுக்கு முன்னாடி சரணாகதினா என்ன, அதோட பர்பஸ், ஒரு சரணாகதி அடையறதுக்கு முன்னாடி இது யார் மூலமா அடையிறோம், ஆச்சாரியர் மூலமா தான் சரணாகதி பண்ண முடியும் நம்ம எம்பெருமான் கிட்ட அப்படின்றத தப்பில் குருவருளால் அப்படின்னு, தப்பில் குருவருளால்ன்ற இன்னொரு ஒரு ஸ்லோகம் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இருந்தது. அங்க சரணாகதினா என்ன, எப்படி இதை ஆச்சாரியர் மூலமா பத்தியும் பண்ண முடியாதுன்னு காமிக்கிறார் அருளாள பெருமாள் எம்பெருமானார் சுவாமி. அதுக்கடுத்தது நெறி அரியதாரும் அப்படின்றதுல ஒரு ரெண்டு விதமான ரெண்டு தரமான மக்களை காமிக்கிறார். ஒண்ணு வந்து சரணாகதியில பிலீஃப். சரணாகதினா என்னன்னு தெரியாம இருக்கிறது இல்ல, சரணாகதி என்னன்னு தெரிஞ்சு அதுல அடியனுக்கு ஒரு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு செட் ஆஃப் மக்கள் நிறைய பேர் இருக்கா, இப்பயும் நம்மளே இருக்கோம் பாதி பேர் ஆக்சுவலி. அது ஏன் பிலீஃப் இல்லைன்னு அப்புறம் பார்க்கலாம். இன்னொரு ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, வர்க்கம் பாத்தீங்கன்னாக்கா, அவளுக்கு வந்து ஆச்சாரியன் மூலமா பத்தின்ட்டுதான் சரணாகதியா அப்படின்றது தெரியாதவா இருக்கா இல்லையா? தெரியாதவா இருக்கா, அதை தெரிஞ்சு புரிஞ்சுக்காதவாளும் இருக்கா. இந்த ரெண்டு வகையான மக்களுக்கு பரமபத பிராப்தி ஆகவே ஆகாது அப்படின்னு இந்த ஆச்சாரியன் காமிச்சு தர்றார் முன்னாடி ஸ்லோகத்துல. இப்போ நம்ம வாசிச்ச இந்த ஸ்லோகத்துல சரணாகதியோட என்ன உண்மைகள், இதுல என்ன உண்மைகள் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு சரித்திரத்துல சொல்ற. இப்போ ஆழ்வாரே சொல்றார், வேறு புகலிடம் இல்லை அப்படின்னு இல்லையா? புகலிடம் ஒன்றும் இல்லை அப்படின்றது என்னன்னாக்கா, நம்மளுக்கு இது நிறைய தடவை நம்ம பார்த்திருக்கோம். ஸ்ரீமன் நாராயணனோட திருவடிகள் மட்டும்தான் நம்மளுக்கு, இதுவேதான் நம்மளோட ரகசிய திரயத்திலையும் சொல்றா. திருமந்திரம் துவயம் சரம ஸ்லோகத்துல இதேதான் இது. ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே, அவன் ஒருவருக்கே கைங்கரியம் பண்ணணும், பிராட்டியோட கூடி இருக்கிற நிலையில கைங்கரியம் பண்ணணும். அதுக்கப்புறம் எம்பெருமான தவிர்த்து வேற தர்மங்கள்ல நம்மளுக்கு ஈடுபாடு இருக்கக்கூடாது. இது மூணும் சொல்ற அடியன் 3 பாயிண்ட்ல சொல்லிட்டேன், 3 பாயிண்ட்ல இதை அடக்கவே முடியாது என்னைக்குமே. இதெல்லாம் தாண்டி இந்த ஸ்லோகத்துல இப்போ நம்ம பாக்குற ஞானசாரம் ஸ்லோகத்துல அர்த்தம் வந்து சரணாகதி பண்ணிட்டோம், பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற ஒரு வேவரிங் தாட்ஸ் ரொம்ப காமன் நம்மளுக்கு. இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா சொல்லுவா அந்த மாதிரி மங்கி மைண்ட் அப்படின்னு. எப்பவுமே மங்கி மைண்ட் தான். மங்கி கூட அத்தனை தடவை மரத்துக்கு மரம் தாவுமான்னு தெரியாது, ஆனா நம்ம மனசு தாவிடுறது, மனசு புத்தி எல்லாம் தாவிடுறது இல்லையா? இதுல என்ன சொல்றான்னாக்க, அரணாகாது அப்படின்னாக்க, எப்போ நம்ம அந்த வேவரிங் தாட்ஸ் இருக்கோ, சரணாகதி நம்ம முன்னாடி ஒரு சரணாகதி பண்ணிடுறோம் எம்பெருமான் கிட்ட, நம்மளோட மனசு வேவரி, இது வேண்டாமா, எம்பெருமான் வேண்டாம், வேற எதுக்காவது போய் பத்தலாமா, வேற எதையாவது போய் பத்தலாமா, வேற எவனோ எவளையோ போய் பத்தலாமா, இதெல்லாம் கொஸ்டின் வருது. நம்ம கொஸ்டின் வந்தாலே கூட நம்ம முன்னாடி பண்ண அந்த சரணாகதி நம்மள ரெஸ்கியூ பண்ணாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல காமிக்கிறார். என்னன்னாக்கா இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு இல்லையா, அஞ்சனை தன் சேயை முரணழிய. அஞ்சனை யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஞ்சனை யாரு? திருவடி, அனுமானோட தாயார், திருத்தாயார் இருக்கா இல்லையா? என்ன ஆச்சு இந்த இடத்துல? அவரோ வந்து மகத்தமான வீரம் பொருந்தி இருந்தவர், ஓகேவா? இந்த சரித்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருவடி எப்படி லங்காக்கு போனார், பிராட்டியை கண்டுபிடிக்க தூது வரார் ராமபிரானுக்காக. தூது வந்ததுக்கு அப்புறம் அசோக வனத்தையே எரிச்சுடுறேன் பாருன்னு எரிக்க ஆரம்பிச்சிடுறார். இப்போ கோபம் ரொம்ப வருது ராவணனுக்கு. திருவடிக்கு இல்லாத கோபமா அவனுக்கு இருக்கு சொல்லுங்க, ஆனா அத்தனை கோபம் ராவணனுக்கு. ராவணனோட குமாரர் பையன் வந்து இந்திரஜித். அந்த இந்திரஜித்துக்கு திருவடியை கண்டா அவ்வளவு ஒரு வெறுப்பு அந்த சமயத்துல. ஏன்னா அசோகவனத்தையே நீ அழிச்சுட்டேன்னு. என்ன பண்றான், திருவடியை வந்து பிரம்மாஸ்திரத்தால போட்டு கட்டுறான்.
பிரம்மாஸ்திரம் என்னன்னாக்க போட்டு கட்டிட்டானா பிரம்மாஸ்திரம் இந்திரஜித்து. அடுத்தது உடனே என்ன பண்றான் அவன் வந்து பிரம்மாஸ்திரத்து மேல ஒரு நம்பிக்கையே வைக்கல, துளி கூட வைக்கல. பிரம்மாஸ்திரமே அவனை நம்பிந்து அவனுக்கு அடிபணிஞ்சு வந்திருக்குது. வந்து திருவடி பெரிய பக்தர் அவரை கட்டி போட்டிருக்கிறது. ஏன்னா இவனுக்கு முன்னாடி கிடைச்ச வரத்துனால பிரம்மாஸ்திரம் அவனுக்கு ரொம்ப கத்துன்னு இருக்கான், எல்லாமே நடந்திருக்கிறது இல்லையா? ஆனா அந்த பிரம்மாஸ்திரத்துல நம்பிக்கை வைக்காம என்ன பண்ணிட்டான், சிறிய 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 கயிறெல்லாம் எடுத்து கட்ட ஆரம்பிச்சுட்டான் திருவடியை திருப்பி. பிரம்மாஸ்திரத்துக்கு ஒரு குணம் இருக்கு. என்ன குணம்னா, அத நம்பாம நம்ம போட்டோம்னா அதோட வீரியம் குறைஞ்சு போயிடும். பிரம்மாஸ்திரம் தண்ணியை ரிலீவ் பண்ணிடுறோம். தண்ணியன்னா யாரு கட்டப்படுறாளோ அந்த கட்டுல இருந்து அதுவே அவந்து கீழே விழுந்துரும்னு சொல்லுவான். இப்போ என்ன சொல்றான், அற்புதன் முன் ஆர்ப்புதன் ஆர்ப்பதன் முன். என்னன்னாக்க இவனுக்கு கான்பிடன்ஸே கிடையாது பிரம்மாஸ்திரத்து மேல இந்திரஜித்துக்கு. என்ன பண்ணா, இவனே இவன் போட்ட பிரம்மாஸ்திரத்தை அதுவே அவிழக்கூடிய நிலைமைக்கு இவன் வந்துட்டான். விட்ட படை போல், விட்ட படை, எந்த பிரம்மாஸ்திரம் ஹனுமான் திருவடியை விட்டுதோ இங்க விடும்னு சொல்றாங்களே, என்ன விடும்? நம்ம பண்ண சரணாகதி அவன் இந்திரஜித் போட்ட பிரம்மாஸ்திரம் மாதிரி. அந்த பிரம்மாஸ்திரத்து மேல நமக்கு நம்பிக்கை இல்ல, இந்த சரணாகதி மேல நம்மளுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சரணாகதி என்னைக்குமே கை கொடுக்காது அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட ரொம்ப அழகான அர்த்தம் இல்லையா? சரணாகதி வந்து கர்மாவை போல கிடையாதுன்ற ஆச்சாரியன். என்னன்னாக்கா கர்மா வந்து நம்ம பிறக்கணும், நம்ம இறக்கணும், திருப்பி ஒரு கர்மா, அது ஒரு நிகழில்லாத ஒரு சைக்கிள் இல்லையா அது. ஆனா அந்த சைக்கிள்ல மட்டும்தான் இந்த காரியம் இருக்கு. ஆனா சரணாகதின்றது எப்பவுமே இருக்கு. அது ஒரு மகா விஸ்வாசம். வேற எந்த ஒரு அத்தியவசாயம் இல்லாம வேற அது சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, எம்பெருமான் திருவடிகள்ல நம்மளுக்கு ஒரு அத்தியவசாயம் தேவை அப்படின்னா என்ன, ஒரு அன்ஷேக்கபிள் ஃபெய்த் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பயங்கர ஒரு பிலீஃப். அதுதான் ஆழ்வார் காமிச்சு கொடுக்குற புகழொன்றும் இல்லா அடியேன். புகழொன்றும் இல்லா அடியேன்னா ஆழ்வார்க்கு புகழா இல்ல, எத்தனையோ புகழ் ஆழ்வார்க்கு வந்து ஒரு ஆழ்வார் நினைச்சா போறோம் எம்பெருமான் பரமபதம் பிராப்தி பண்ணதான் போறான். ஆனா ஒரு வியாஜம் ஆழ்வார்னு வச்சு அந்த ஆழ்வாரோட திருவாய்மொழி பூர்த்தியானாதான் நம்ம இருக்கிற ஜீவாத்மாக்கள்லாம் உஜ்ஜீவனம் ஆகும்னு. சோ இப்போ அங்கேருந்து வரோம் நம்ம திருவாய்மொழியில எந்த இப்போ ஒரு அளவுக்கு சரணாகதினா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருவாய்மொழியில எந்தெந்த பதிகங்கள்ல சரணாகதி பதிகங்கள் ஒரு 5 பதிகம் காமிக்கிற ஆச்சாரியர்கள்லாம். முதல் பதிகம் இப்போ நடுவுல இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அஞ்சாவது பதிகம் வந்து அஞ்சாவது பத்து வந்து நடுவுல இருக்கு இல்லையா. எப்பவுமே இந்த நடுவுல இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்மை ஜாஸ்தின்னு அடியேன்னு நினைப்பேன். ஏன்னாக்க முன்னாடி இருக்கிறதையும் பின்னாடி இருக்கிறதையும் தாங்கி பிடிக்கிறது இந்த நடுவுல இருக்கிறது தான், ஒரு பில்லர் மாதிரி. இது மதுரகவி ஆழ்வார் எடுத்துக்கோங்க, அவரே வந்து ஒரு அவர் ஆண்டாள்னா ஒரு பில்லர் அவாள்லாம் இல்லையா.
கடைக்குட்டின்னு சொன்னா கூட ஆனாலும் நடுவுல வருது. அதனாலதான் கண்ணினும் சிறுத்தாம்பே பிரபந்தத்துக்கு நடுவுல வந்து வச்சா. கண்ணினும் சிறுத்தாம்பு முன்னாடி 4000 பிரபந்தத்திலே கிடையாது. இவர் எவ்வளவு ஒரு நைஷ்டிக ஆச்சாரியன் பக்தி உடையவர்னா அவரோட திருவாய்மொழியும் அவரோட திவ்ய பிரபந்தத்தையும் நடுவுல கொண்டு வந்துச்சு. அந்த மாதிரி நடு பதிகம் 5வது பதிகத்துல 7வது பத்து, 8வது பத்து, 9வது பத்து, 10ஆம் பத்து, 4 பதிகமும் 10ஆம் பத்து இல்ல அது 6வதுல, 5வது பதிகத்துல 5 7 5 8 5 9, அப்புறம் வந்து 6 10 பதிகம், 4 பதிகங்கள் சரணாகதி பதிகங்கள். சாரி 5 பதிகம் சொல்லிட்டேன், 4 பதிகம் தான். இதுல ஃபர்ஸ்ட் என்ன பதிகம், பதிகம் 5 7 வந்து அதுதான் முன்னாடி நம்ம பார்த்தோம். நோத்த நோம்பிலேன் நுண் அறிவிலேன், எந்த நோம்பும் பண்றதுக்கு இதுவே இல்ல, எந்த அறிவும் பண்றதுக்கு அடியன் கிட்ட அறிவே இல்ல. நீ கொடுத்ததுதான் மயர்வர மதிநிலம்னா யாருக்கிட்ட? வானமாமலை பெருமாள் கிட்ட ஆழ்வார் சரணாகதி பண்றார் இந்த பதிகத்துல. நோத்த நோம்பிலேன் நுண் அறிவிலேன் அப்படின்னு எம்பெருமானோட அவர் எம்பெருமான் விட்டு போறார்ன்ற நினைவாலேயே ஆழ்வாரால தரிக்கவே முடியலையாம். அந்த தரிக்க முடியாத இயலாமை, வேற எதுலயும் போய் பட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதுல வந்து எம்பெருமான் வானமாமலை எம்பெருமான் இடத்துல சரண் புகுறார் அப்படின்னு சாதிக்கிற ஆச்சாரியர்கள்லாம். சோ இது 5 7 பதிகம். அடுத்தது 5 8, 5ஆம் பத்துல 8வது பதிகம், 8வது திருவாய்மொழி. என்ன திருவாய்மொழி? ரொம்ப அழகா, ஆறாவமுதே அடியேன் உடலம் என்பால் அன்பாயே அப்படின்றது ரொம்ப அழகா அங்க ஆரம்பிச்சு ஒரு ஒரு பாட்டும் இதுல சரணாகதி தான். என்னான் செய்கேன் யாரே கண் கலை கண் அப்படின்னு ரொம்ப அழகா. அப்புறம் என்ன, விளையாது உந்தாள் ஒருங்க பிடித்து போத இசை நீயே, எல்லாமே நீயே தான் பண்ணணும்னு. இந்த பதிகம் ரொம்ப அழகா. இதுல வந்து நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம் இத, எம்பெருமான் சரணாகதிக்கு என்ன தேவை, ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்வம். இந்த பதிகத்துல ரொம்ப அழகா காமிக்கிற ஆழ்வார், நீ மட்டும்தான் எனக்கு அடியனால அடியனுக்கு ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது, நீ மட்டும்தான் கதி, ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்வம், அதை ரொம்ப அழகா காட்டுறார். இங்க வந்து பேரு கிட்டாமையால் ஆறாவமுத ஆழ்வார் இடத்தில் ஆழ்வார் தீராத அன்பையும் ஆசையையும் ஆற்றாமையும் பேசி அலமருதல் அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிற ஆச்சாரியர்கள்லாம். அடுத்தது 9வது திருவாய்மொழி. இது எதுல? 5வது பத்துலயே 5 7 நோற்ற நோம்பிலேன், 5 8 ஆறாம் அமுதே பதிகம், 5 9 வானை நோக்கி மடவாரை இல்ல வானை நோக்கி நல்லீர் வைகளும் வினையேன் மெலிய அப்படின்னு ரொம்ப அழகான பதிகம் இது. இது வந்து என்ன பதிகம் ஆயிடுதுன்னா, தோழியர்க்கெல்லாம் ஒரு தலைவியா இருந்து, எப்படி தோழி பாசுரம் இது வரைக்கும் நம்ம சேவிக்கல இல்லையா, இது வரைக்கும் தாய் பாசுரம் வந்துட்டு அஞ்சரே மடநாராயில இவர் வந்து அஞ்சரைய மடநாராயில பராங்குஷ நாயகி ஆயிட்டார். வாயும் திரையுகளும்ல தாயார் வந்துடுறா. இது வந்து தோழி பதிகம் ஆறுது. இந்த வந்து ஆனை நோக்கு நல்லீர்ல வந்து தோழியோட தலைவியா இருந்து ஒரு உபாய பதிகம். என்ன சொல்றா? திருவல்லவாழ் செல்ல ஒருபட்ட தலைவி கணைத்து புறச்சோலையில் விழுந்து தடுக்கும் தோழியரை நல்வார்த்தை கூறி அந்த திருவல்லவாழ் பிரானை என்று அடையேன், எப்போ அடைய போறேன் அப்படின்னு ஒரு கூறும் பாசுரம்னா பதிகமே அதுதான், கூறும் பதிகம் அப்படின்னு. இது வந்து 5-9 இல்லையா? அடுத்தது நாலாவது பதிகம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பதிகம், எல்லார் இடத்துலயும் சரண் புகுந்துட்டார். திருவேங்கடமுடையான இடத்துல சரண் புகுதாம இருந்தா எப்படி? 6ஆம் பத்துல கடைசி திருவாய்மொழி, 10ஆம் திருவாய்மொழி 6-10. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே. உலகமுண்ட பெருவாயா தெரியாம கூட இருந்திருக்கலாம். அகலுகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படிங்கிற பாசுரம் இந்த பதிகத்துலதான். புகழொன்று, அதுல கடைசியில என்ன சொல்றார் ஆழ்வார் ரொம்ப அழகா, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு, அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு இந்த இடத்துல ரொம்ப அழகா துவய பிரகரணம். என்னது? அலர்மேல் மங்கை அவளை முன்னிட்டு திருவேங்கடமுடையான் கிட்ட ரொம்ப அழகா அவர் திருவடிகள்ல சரண் புகுறார். இப்போ ஆழ்வார் வந்து இப்படி சரணாகதி பண்ணாதான் உண்டா அப்படின்றது கிடையாது. ஆழ்வாருக்கு வந்து இந்த 4 பதிகங்கள் இப்போ சரணாகதி பதிகங்கள். ஒரு ஒரு இடத்துலயும் ஆழ்வார் என்ன பாக்குறார், அடியன் வந்து ஏதோ கர்மஞான பக்தி யோகத்துல அந்த மார்க்கத்துல போயிட்டேனோன்னு நீ நினைச்சுக்கிறியா அப்படின்னு எம்பெருமான் கிட்ட உரையாடுறாரு ஒரு ஒரு தடவையும். ஏதோ எனக்கு விஷயாந்தரத்துல உபாயாந்தரமா எதையாவது நான் பத்திண்டு உன்கிட்ட வரேன்னு நீ நினைச்சுன்றியா, அதனாலதான் இத்தனை காலமும் என்ன உன்கிட்ட இருந்து வர விடாம இருக்கியா அப்படின்னு எல்லாம் அந்த தாட்ஸ் அப்படின்னு எல்லாம் ஆரம்பிச்சு அப்படிதான் ஆரம்பிக்கிறார் ஆழ்வார். 7வது பதிகத்துல 5ஆம் பத்துல 7வது திருவாய்மொழியில நோத்த நோம்பில்லைன்னு சொல்ல ஆரம்பிக்க, இந்த மாதிரி எதையுமே இதெல்லாம் நான் பத்தின்ட்டேன்னு நீ நினைச்சு என்ன விலகி இருக்கியா அப்படின்னு அழறார், கதறி அழறார் ஆழ்வார். இந்த மாதிரி ஆழ்வார்க்கே புகழொன்றில்லா அடியேன்னு ஆழ்வார் சொன்னார்னா நம்மளுக்கெல்லாம் வேற புகழ் எது? எதுவுமே கிடையாது. எம்பெருமானோட திருவடிகள் தான் நம்மளுக்கு புகழ். எம்பெருமானோட திருவடிகள்ல மட்டும்தான் சரண் புகழணும் நம்ம. மத்த எல்லாம் எந்த விஷயாந்தரமா இருந்தாலும் எந்த உலகாந்தரமா இருந்தாலும் எல்லாத்துலயும் பத்தே அறக்கணும்ன்றா. சரணாகதினா சரணாகதி அப்படின்னாக்க எம்பெருமான் திருவடிகள்ல போய் நம்ம பத்திக்கும் போது மத்த விஷயாந்தரங்கள்ல விரக்தி வரணும். அதுதான் அதுவும் சொல்வார் இந்த ஞானசாரத்துல, அந்த விரக்தி வந்தாதான் சரணாகதி பலிக்கும். ஏன்னா அப்பதான் சரணாகதியில ஒரு என்ன சொல்வா, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு பதிகமும் இதுல பெரிய ரெஃபரன்ஸ் என்னன்னா, இது அடுத்த தடவை கூட பார்க்கலாம் நமக்கு. பெருமாள் திருமொழியில குலசேகர பெருமாள், குலசேகர ஆழ்வார் வந்து ரொம்ப அழகா ஒரு ஒரு பதிகமும் சரணாகதி தான் பெருமாள் திருமொழியில.
ரொம்ப அழகான 10 பதிகங்கள். 10 பதிகங்களும் ஆல்மோஸ்ட் சரணாகதி தான். ஃபர்ஸ்ட் ஸ்ரீரங்கநாதன் கிட்டேருந்து ஆரம்பிச்சு அவரை சரண் புகுந்து எப்படி சரண் அனன்ய கதித்துவம்னா என்ன, ஆக்கிஞ்சன்யத்துவம்னா என்னன்றதுக்கே ஒரு தனி பதிகம். அதை இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
ಏನು?